புத்தாண்டையொட்டி திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியன் சுவாமி கோயிலில் உள்ள முருகப்பெருமானுக்கு வெள்ளிக்கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் மதன். மதன், வணக்கம். புத்தாண்டையொட்டி திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் முருகப்பெருமானுக்கு என்னென்ன சிறப்பு விசேஷங்கள் நடைபெற்றன, பக்தர்களின் வருகை எவ்வாறாக இருக்கிறது, பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரீதா, ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு வெள்ளி கவசம் அணிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்தை வரவேற்கும் விதமாக பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த காட்சிகள் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் பிரீதா. தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை முதற்படை விழா திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சிவ சுவாமி திருக்கோயிலில் ஆண்டுதோறும் தமிழ் புத்தாண்டு திருநாளில் கோயிலின் கருவறையில் முருகப்பெருமானுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்படுவது வழக்கம். அதே போல் ஆங்கில புத்தாண்டு நாளில் முருகப்பெருமானுக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்படுவது வழக்கமாகும். ஆங்கில புத்தாண்டு நாளான இன்று மூலவர்களான சுப்பிரமணிய சுவாமி, கற்பக விநாயகர், துர்க்கை அம்மன், சத்ய சத்யபுரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாளுக்கு வெள்ளி கவசங்கள் சாத்து சாத்து சாத்துப்பட்டு செய்யப்பட்டுள்ளது. காலை முதல் இரவு வரை, இரவு கோயில் நடை சாத்தும் வரை கலசங்கள் சாத்து சாத்தப்பட்ட செய்யப்பட்டிருக்கும். பால், பன்னீர், மஞ்சள், தேன் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது மற்றும் புத்தாண்டுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மார்கழி மாதம் என்பதால் காலை நாலு மணிக்கு நடையான திறக்கப்பட்டு மூலவருக்கு வெள்ளி கவசங்கள் சாத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்தை வரவேற்குவதாக விதமாக பல்வேறு கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு வருகை தந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி மற்றும் மூலவரை வழிபட்டு வருகின்றனர். மேலும் வருடத்தின் முதல் நாள் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலிலிருந்து பழனிக்கு செல்வதற்காக பக்தர்கள் மாலையிட்டும் விரதத்தை இன்று முதல் ஆரம்பித்துள்ளனர். பிரீதா.
வெகு விமரிசையாக புத்தாண்டு தொடங்கியிருக்கிறது. திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மதன்.